நான் ஏன் தங்கச்சிங்கிறதுக்காக சொல்லல, உண்மையாவே பிரபா ரொம்ப நல்ல பொண்ணு. நிச்சயம் லைஃப் லாங் அவ உங்களுக்கு ஒரு பொருத்தமான துணையா இருப்பா.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு அண்ணி. நான் பிரபா கிட்ட பேசுகிறேன். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் எந்த ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாலும் அதில் நீங்கள் ரெண்டு பேர் தான் இருப்பீங்க. இப்போவும் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க. இனிமேல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு தோணுதுண்ணே.
சூப்பர்ரா, all the very best.
தேங்க்ஸ்ண்ணே, Thanks.
Congrats.
வரேன் அண்ணி.
ம்.
மகா, எனக்கு பெருக்கிற சந்தோஷத்துக்கு அப்படியே.
ஏங்க, உங்க சந்தோஷத்துக்கு சந்தடி சாக்குல என் மேல பாயறதா?
பின்ன என்ன மகா, சந்தோஷம் வந்தா நமக்கு பிடிச்ச விஷயத்தோட கொண்டாட வேண்டியதானே. சரி, சந்தோஷம் வந்தா என்ன சாப்பிடணும்?
ஸ்வீட் சாப்பிடணும்.
என்னோட ஸ்வீட்டு இதுதான்.